நம்ம இன்றைக்கி மட்டன் எலும்பு குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி ரெண்டு பெரிய தக்காளி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, இலை. இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம பட்டை, இலை, கிராம்புலாம் போட்டுக்கலாம். இது போட்டோன்னே நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். பொறுமையாக போடுங்க, இல்லைன்னா தெறிக்கும் வெங்காயம் போட்டோன்னே. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொத்தி விடுங்க. அப்போ நல்லா தக்காளி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மட்டனில் நம்ம செய்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போடணும். அப்போ தான் மட்டன் அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காது. நல்லா வதக்கிக்கலாம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். புதினா கொஞ்சம் தேவையான போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் எலும்பு எடுத்து அதில் போட்டுடலாம். ஒரு மட்டன் எலும்பு வந்து கொஞ்சம் கறியும் கொஞ்சம் எலும்பும் இருக்கிற மாதிரி நம்ம வாங்கணும். இப்போ எடுத்து போட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மசாலாலாம் நல்லா மட்டனில் தடவி அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிடலாம். மட்டன் முங்குற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. இந்த அளவு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் கிரேவியாக நல்லா குழம்பு மாதிரி நல்லா வரும். இப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம் கொஞ்சம் வதக்கும் போது. இப்போ நம்ம கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடியாச்சு. நம்ம இப்போ ஒரு பத்து விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். சுவையான மட்டன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.